ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு இன்னைக்கு என்ன பதிவு பார்க்கலாம் அப்படின்னா சுப பாவ கத்திரி யோகம். சுப பாவ கத்திரி யோகம் பத்தி பார்க்கலாமுங்க. பொதுவாகவே வந்து சுப பாவ கத்திரி யோகம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். அடுத்தது எந்த மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிறதும் சொல்றேன், சரிங்களா? இப்போ பொதுவாகவே வந்து லக்னத்துக்கு இருபுறமும் வந்து சுபர்கள் இருந்துச்சுன்னா அது சுபகத்திரி யோகம் அமைப்பாகும். பாவகத்திரி யோகம் அப்படின்னு எடுத்துக்கினா லக்னத்துக்கு இருபுறமும் பாவ கிரகங்களால் இருந்துச்சுன்னா அது பாவகத்திரி யோகமாகும், சரிங்களா? இந்த சுப கத்திரி பாவக்கத்திரி அப்படிங்கிறது லக்னத்துக்கு மட்டும்தான் மெயினாக வச்சு பார்க்கணுங்க, சரிங்களா? ஒரு சில இடங்கள்ல வந்து ராசிக்கும் பார்க்குறாங்க. ராசிக்கு இருபுறமும் பாவர்களோ சுபர்களோ இருந்துச்சுன்னா அது சுபகத்திரி யோகத்தில் இருக்கு, பாவகத்திரி யோகத்தில் இருக்கு அப்படிங்கிறலாம் சொல்வது உண்டு. ஆனால் மூல நூல்கள் என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா லக்னத்துக்கு தான் பார்க்கணும், ராசிக்கு பார்க்கக்கூடாது. இப்போ ராசிக்கு வந்து சுபர்களோ பாவர்களோ இருபுறமும் இருந்துச்சுன்னா வந்து அதுக்கு வந்து வேற யோகங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம ராசிக்கு பார்க்கக்கூடாது. சுபக்கத்திரி பாவக்கத்திரின்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே லக்னத்துக்கு தான் மெயினாக வச்சு பார்க்கணுமே, ராசிக்கு பார்க்கக்கூடாது. ராசிக்கு பார்க்கக்கூடாது என்ன காரணம் அப்படின்னா இந்த அமைப்புல இருந்து அது வேற வேற யோகம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அது வந்து என்னென்ன யோகம்னா சுனபா யோகம், அனபா யோகம், துருதுரா யோகம் அப்படின்னா பல யோகங்கள் பற்றி சொல்றாங்க. சந்திரனுக்குன்னு சந்திர யோகா அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இருபுறத்துலையும் கிரகங்கள் இருந்தால் அது ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு யோகா அமைப்பு கொடுக்குறாங்க. அப்படிங்கிறதுனால இது வந்து நான் இந்த யோக கத்திரி யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம லக்னத்துக்கு தான் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் மூல நூல்களும் மெயினாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அது வந்து என்ன மாதிரி அப்படின்னா சுபர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா லக்னத்துக்கு இருபுறமும் 12ஆம் இடத்துலையும் 2ஆம் இடத்துலையும் சுபர்கள் இருப்பது அப்படின்னா சுப கிரகங்கள் என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா வளர்ப்பிறை சந்திரன், குரு, புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் சுபர்களாக வருவாங்க, சரிங்களா? ஒரு சில லக்னத்துக்கு சூரியனும் செவ்வாயும் சுபர்களாக வருவாங்க. ஆனால் அவங்க அரைப்பாவர், முக்கால் பாவர் இந்த மாதிரிலாம் எடுப்பாங்க. அது இருந்தாலும் சரிங்க, ஒரு சில லக்னத்துக்கு வந்து அவங்க வந்து சுபர்களாக வருவாங்க, சரிங்களா? அதே போல் பாவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சனி, ராகு, கேது இந்த மாதிரி வரிசையில் வந்துருவாங்க, சரிங்களா? இப்போ வந்து சுப கத்திரி யோகம் அப்படின்னா இவங்க சுபர்கள் இருப்பது அப்படின்னா என்ன மாதிரின்னு போட்டு கூட உங்களுக்கு காட்டிடுறேன், சரிங்களா? இப்போ வந்து எப்பயுமே நான் சொன்ன மாதிரி லக்னத்துக்கு தான் இந்த யோகத்தை பார்க்கணுமே தவிர ராசிக்கு பார்க்கக்கூடாது, சரிங்களா? சரிங்க, இந்த யோகம் இருந்தால் அது என்ன பண்ணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? அதுக்கும் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு லக்னத்துக்கு இருபுறமும் சுபர்கள் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரி அமைப்பு கொடுக்கும் அப்படின்னா வந்து முன்னும் பின்னும் வந்து சுபர்கள் இருந்தா அப்படின்னா அந்த லக்னத்தை பலப்படுத்தும்.
வலுப்படுத்தும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா இரண்டு புறம் சுபர்கள் இருந்தனா அந்த லக்னம் நல்லா வலுவா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு. அது இருந்தா அது என்ன இருந்தா அவங்களுக்கு என்ன பலன் நடக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு திசா புக்திகள்ல அல்லது கோச்சாரத்துல ஏதாவது பிரச்சனைகள், கோச்சாரம் அப்படின்னு எடுத்துட்டா ஏழரை சனி, அஷ்டம் சனி இப்படி எல்லாம் வருது இல்லைங்களா? அந்த மாதிரி காலகட்டங்களில் பிரச்சனைகள், கஷ்டங்கள், தொழில பிரச்சனைகள், குடும்பத்துல பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனை வருங்க. ஏன்னா திசா புக்திகளையும் சரி கோச்சாரத்திலையும் சரி அந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் அவங்களால சமாளிக்கக்கூடிய தைரியம் அவங்களுக்கு மெயினா இருக்குங்க. லக்கணம் வலுவா இருந்தாதாங்க அவங்கள வரக்கூடிய ஆறாம் இடத்துல இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அவங்க எதிர்த்து போராடக்கூடிய தைரியம் அவங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? ரெண்டு புறமும் இருபுறமும் சுப கிரகங்கள் இருந்தா. சரிங்களா? அடுத்தது வந்து லக்கணம் வலுவா இருக்கு அப்படின்னா அதே போல அவங்களுக்கு உறுதியான எண்ணங்கள் கொண்டவங்களா இருப்பாங்க. அடுத்தது உயர்வான குணங்கள் கொண்டவங்களா இருப்பாங்க. தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். எந்த பிரச்சனையாலும் சரிங்க, வர்றது வரட்டும் நான் பாத்துக்கிறேன், தைரியமா அடுத்தவங்க கையை எதிர்பார்க்காம தன்னையே தானே நம்பக்கூடிய தைரியமும் ஆற்றலும் கொண்டவர்களா அந்த ஜாதகர் இருப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே போல லக்னம் சுபகத்திரி யோகா அமைப்பில் இருக்கிற மாதிரியே லக்னாதிபதியும் எந்த நிலையில இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்ப லக்னம் வந்து சுபகத்திரி யோகத்துல இருக்கு, நல்ல வலுவா இருக்கு, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் லக்னாதிபதி போய் பாதிக்கப்பட்டிருந்தா இப்ப நான் சொன்னதெல்லாம் அப்படியே மாறிடுங்க. சரிங்களா? அவங்களும் லக்னாதிபதியும் லக்னம் எந்த அளவுக்கு வலுவா இருக்கிற மாதிரியும் லக்னாதிபதியும் கேந்திர திருகோண அமைப்புல நட்பு ஸ்தானத்திலேயோ அல்லது நட்பு கிரகங்கள் அல்லது சுப கிரகங்கள் பார்வையிலையோ வலுவா இருந்துச்சுன்னா இப்ப நான் மேல சொன்ன மாதிரி அந்த ஜாதகருக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் ஆற்றலும் அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்ப வந்து இப்ப நான் மேல சொன்னேன் இல்லைங்களா, அது கட்டத்து மூலியமா உதாரணமாவே போட்டு காட்டுறேன் அப்படின்னு இப்ப போட்டே காட்டுறேன். இப்போ உதாரணத்துக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரிஷப லக்னத்தை எடுத்துக்கிறேன். ரிஷப லக்னத்துக்கு இருபுறமும் சுபர்கள் இருந்தா அப்படின்னா புதன், சுக்கிரன், இங்க 2-3 கட்டத்துல மாத்தி மாத்தி வருவாங்க, அதனால பிரச்சனை இல்லை. இப்போ புதன் இந்த லக்னம் எந்த அளவுக்கு வலுவா இருக்குன்னு நீங்க பார்வையிலே பாருங்க. லக்னத்துக்கு இருபுறமும் சுப கிரகங்கள் இருக்கு, இந்த லக்னம் நல்லா வலுவா இருக்கு, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே போல விருச்சக லக்னத்தையும் போட்டு காட்டிடுறேன்.
இந்த மாதிரி விருச்சக லக்னத்துக்கும் குரு 12ஆம் இடத்துல போயிட்டாரு, குடும்பாதிபதி பஞ்சமாதிபதி 12ஆம் இடத்துல இருக்காருன்னு பார்க்காதீங்க. சரிங்களா? அது வேற பிரச்சனை. எங்க லக்னம் வலுவா இருக்கா, ஸ்ட்ராங்கா இருக்கா, அப்படி சுபகத்திரி யோகத்துல இருக்கா நான் சொல்ல வரேன் இல்லைங்களா? அதுக்கு நான் உதாரணமா போட்டு காட்டுறேன். இப்படி சந்திரன் வளர்பிறை சந்திரன் குரு இந்த மாதிரி இருந்து இந்த லக்னம் இந்த அமைப்பில் இருந்துச்சுன்னா இது சுபகத்திரி யோகமாகும். இந்த இரண்டு அமைப்பும். சரிங்களா? இந்த அமைப்பில் இருக்கிறவங்க தான் நான் மேலே சொன்ன மாதிரி அவங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் உயர்வான எண்ணங்களும் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? லக்னாதிபதியும் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ பாவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதே மாதிரி சனியோ ராகு கேதுக்களோ இந்த மாதிரி அமைப்பில் இருந்துச்சுன்னா அதுவும் பாவக்கத்திரி யோக அமைப்பில் வந்துடும். நான் சொன்ன விஷயத்தில் அப்படியே மாறுபாடாக தான் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அடுத்தது இப்போ ரிஷப லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டானா சனி பகவான் யோகரா வருவார், அது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா அவருக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசம் வருங்க. ஏன்னா துலா லக்னத்துக்கும் ரிஷப லக்னத்துக்கும் இவர் யோகரா அமைப்பாக வர்றதுனால நட்பு கிரகமாக வர்றதுனால சனி பகவான் இருக்கிறத நம்ம அவ்வளோவா பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. சரிங்களா? இப்போ வந்து சூரியனும் செவ்வாயும் அரைப்பாவரா வராங்க இந்த மாதிரி சொன்னேன் இல்லைங்களா? அவங்களும் வந்து இந்த மாதிரி இருந்தால் அது எந்த மாதிரி இருக்கும், அது பாவகத்திரி யோகா அமைப்பில் வந்துருமானா சில லக்னத்துக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா? இந்த விருச்சக லக்னத்துக்கு பாருங்க, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஏன்னா இவர் லக்னாதிபதியே ஆவார் அப்படிங்கிறதுனால ஆறாம் அதிபதியே பெருசாக எடுத்துக்காதீங்க, லக்னாதிபதியும் ஆவார், இந்த லக்னத்துக்கு யோக கிரகம் ஆவார் அப்படிங்கிறதுனால இது பாவக்கத்திரி யோக அமைப்பில் வந்துருமான்னு பார்க்காதீங்க, இதுவும் சுபகத்திரி யோகம் அமைப்பாகும். சரிங்களா? இப்போ இவர் சூரியனும் செவ்வாயும் பாவக்கத்திரி அமைப்பில் இருக்கணும் அப்படின்னா மகர லக்னத்துக்கு வருவாங்க. மகர லக்னத்துக்கு இந்த மாதிரி அமைப்பில் இருந்துச்சுன்னா சூரியனும் செவ்வாயும் 12ஆம் இடத்துல இருந்தால் இது பாவகத்திரி யோகமாகும். இப்படி அந்த லக்னத்துக்கு உண்டான அமைப்பை நம்ம பிரித்து எடுத்து செக் பண்ணி பார்த்தானா அது சுபகத்திரி யோகத்தில் இருக்கா பாவகத்திரி யோகத்தில் இருக்கா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுதாங்க சுபகத்திரி பாவகத்திரி அமைப்பு. எப்பயுமே சொல்கிறேங்க, இந்த சுபகத்திரி பாவகத்திரின்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டா சுப யோகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நாம் வந்து இந்த யோகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்துக்கு தான் நம்ம மெயினாக பார்க்கணுமே, ராசிக்கு பார்க்காதீங்க. இந்த யோகா அமைப்பில் சுபகத்திரி யோகா அமைப்பில் இருந்துச்சுன்னா நான் மேலே சொன்ன மாதிரி எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அவங்களுக்கு சமாளிக்கக்கூடிய தைரியமும் வலுவும் அந்த லக்னத்துக்கு இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்படி தாங்க நம்ம பார்க்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.